श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
வணக்கம் அன்பர்களே.
அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அத்தியாயம் பதினால கேட்க போகிறோம். நீங்கள் இன்னும் இதுக்கு முன்னாடி இருக்கிற அத்தியாயங்களை கேட்கலையா? கவலை வேண்டாம். அதற்கான லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அத்தியாயத்தை கேட்க ஆரம்பிங்க. திகம்பரா திகம்பரா ஸ்ரீ பாத வல்லப திகம்பரா. அத்தியாயம் பதினாலு. நாமதாரகன், சுவாமி, பிறகு ஸ்ரீ குரு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டார். சித்த முனிவர் சாப்பிட்டு முடிந்தவுடன் சாயம் தேவனை ஸ்ரீ குரு பார்த்து, உன் பக்திக்கு உவந்தேன். உன் வம்சத்தினர் என் பக்தர்களாவார்கள். உங்கள் வீட்டில் குறை என்பது இருக்காது என்று ஆசிர்வதித்தார். சாயம் தேவன் குருவின் பாதங்களை தொட்டு வணங்கி, ஸ்ரீ குருவே, உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும். நீங்கள் மானிடராக காண்பித்தாலும் நீங்கள் மனித இனத்தை காப்பதற்காக பிறந்த தெய்வம்தான். உங்கள் சேவையினால் என் வாழ்வு மேன்மையடைந்தது. நீங்கள் எங்களை ஆசிர்வதித்தீர்கள். ஆனால் நான் இப்பொழுது ஒரு இக்கட்டில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் சேவை செய்யும் முகமதிய மன்னர் ஒவ்வொரு வருடமும் ஒரு பிராமணரை கொன்று விடுவார். அதற்காக இப்பொழுது என்னை கொல்வதற்காக அழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது அங்கு செல்ல வேண்டும். ஆகையால் நீங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினான். ஸ்ரீ குரு அவன் தலையில் தன் கையை வைத்து ஆசிர்வதித்து, அப்பனே, நீ பயப்பட வேண்டாம். அவன் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான். மேலும் உனக்கு அவன் பரிசுகள் வழங்கி ஆதரிப்பான். நீ திரும்பி வரும் வரை உனக்காக நான் இங்கே காத்து கொண்டிருப்பேன். உனக்கு நீண்ட ஆயுள் உண்டாகும் என்று ஆசியை வழங்கினார். சாயம் தேவன் சந்தோஷமடைந்து புறப்பட்டு மன்னரிடம் சென்றான். மன்னர் சாயம் தேவனை பார்த்தவுடனே, நீ ஏன் தாமதமாக வந்தாய் என்று கோபித்து கொண்டு அரண்மனைக்குள் சென்றார். உள்ளே சென்றவுடனே மன்னருக்கு தான் இறந்து விடுவதாக பயம் வந்து மயங்கி விழுந்தார். அப்பொழுது அவருக்கு ஓர் கனவு வந்தது. கனவில் தன்னை யாரோ கத்தியால் குத்துவதாக தோன்றி வலி ஏற்பட்டது. மன்னர் உடனே தூக்கத்திலிருந்து எழுந்து தன்னை ஒருவன் கத்தியால் குத்தியதால் வலி ஏற்பட்டது. அதே போல்தான் அடுத்தவனை கொடுமைப்படுத்தினால் அவன் எவ்வளவு துன்பம் பெற்றிருப்பான் என்று நினைத்து தான் இத்தனை நாட்கள் செய்த கொடுமைகளுக்கு வருந்தி மனம் திருந்தி வெளியில் காத்து கொண்டிருந்த சாயம் தேவனிடம் ஓடி வந்து, ஐயா, நான் உங்களை அழைக்கவில்லையே, நீங்கள் ஏன் வந்தீர்கள்? என்னை மன்னியுங்கள் என்று மன்னிப்பு கேட்டு அவனுக்கு ஆடை ஆபரணங்களை பரிசாக கொடுத்து அனுப்பினார். சாயம் தேவன் ஸ்ரீ குருவின் ஆசியினால் தனக்கு வந்த ஆபத்து நீங்கியதை நினைத்து சந்தோஷமடைந்து மிக வேகமாக ஸ்ரீ குருவிடம் வந்து அங்கு நடந்ததை கூறி குருவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, சுவாமி, உங்கள் கருணையினால் கிடைத்த இந்த வாழ்க்கையை உங்களின் சேவைக்கு அர்ப்பணிக்கிறேன். என்னை உங்கள் சேவகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினான். அதற்கு ஸ்ரீ குரு, மகனே, நான் இப்பொழுது ஒரு முக்கியமான வேலைக்காக தெற்கு நோக்கி செல்கிறேன். பதினாறு வருடங்களுக்கு பிறகு உங்கள் கிராமத்திற்கு வருவேன். அப்பொழுது நீ என்னை தரிசிக்கலாம். அதுவரையிலும் நீ சுகமாக வாழ்வாய் என்று ஆசிர்வதித்து தன் சீடர்களுடன் புறப்பட்டு அநேக புண்ணிய சேஸ்திரங்களை தரிசித்து வைத்தியநாதம் சென்றடைந்தார். அங்கு சில காலம் மறைந்து வாழ்ந்தார் என்றார். அதை கேட்ட நாமதாரகர், ஸ்ரீ குரு அவர்கள் மறைமுகமாக வாழ நினைத்ததற்கு காரணம் என்ன? தன்னுடன் இருந்த சீடர்களை எங்கு அனுப்பினார்? மறைமுகமாக இருந்த காலத்தில் என்ன செய்தார் கூறுங்கள் என்று வேண்டினான். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்த. அன்பர்களே, இத்துடன் அத்தியாயம் பதினாலு முடிவடைந்தது. அடுத்த அத்தியாயத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் இணைந்திருங்கள் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனலுடன்.
உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ கிடைக்க எல்லாம் சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்திருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மனசுல என்ன தோணுச்சோ அதை கமெண்ட் பண்ணுங்க.